தக்வா என்பதுதான் நம்மை சரியான நிலையில் இருக்க உதவுகிறது. அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்று நடப்பதில் உள்ள அச்சம், அல்லாஹ் தடுத்த விஷயங்களை தடுப்பதில் உள்ள அச்சம் போன்ற அச்சம் மட்டும்தான் நம்மை சரியான வழியில் கொண்டு செல்லும். அல்லாஹ்விற்காக அஞ்சி அல்லாஹ்வின் தண்டனைக்கு பயந்து ஒரு தீமையிலிருந்து ஒருவர் தன்னுடைய உள்ளத்தையும் கைகளையும் கண்களையும் பாதுகாப்பான் என்றால் அல்லாஹ் அதைக் கொண்டு நம்மை பொருந்திக் கொள்கிறான், நம்மை நேசிக்கிறான். அல்லாஹ் நமக்கு ஒரு விஷயத்தை கட்டளையிட்டிருக்கிறான் என்பதற்காக வேண்டி அதில் வரும் கஷ்டங்கள் அனைத்தையும் நாம் சகித்துக் கொண்டு நாம் ஒரு அமலை செய்யும் பொழுது அதற்காக அல்லாஹ் நமக்கு அதிகமான கூலியை தரக்கூடியவனாக இருக்கிறான். தக்வா இல்லாதவர்கள் தேவையில்லாத எண்ணங்களையும் காரணங்களையும் கூறி சிறு சிறு நல்லமல்களை கூட செய்யாதவர்களாக இருப்பார்கள். தக்வா மட்டும்தான் நம்மை அல்லாஹ்வின் பக்கம் திருப்புவதற்கும் அல்லாஹ் கட்டளையிட்ட அமலை செய்வதற்கு நமக்கு தூண்டுதலாக இருக்கும். தக்வா என்றால் என்ன என்று அறியாதவர்கள் மேலே கூறப்பட்ட விஷயங்களைக் கொண்டு நம்மை நாமே சோதித்துப் பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அச்சத்தைக் கொண்டு எந்த அமலையும் விடாமல் செய்கிற நாம், அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டான் என்பதற்காக இன்று நாம் தொழுகையை நிறைவேற்றியிருந்தால் அதுதான் தக்வா என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். தக்வாவை மேலும் அதிகப்படுத்துவதற்காகவும் அதை முழுமையாக அடைவதற்காகவும் அல்லாஹ் ரமலானை நமக்கு கடமையாக்கி இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் ரமலானின் சிறப்பை பற்றி நிறைய அழகிய விஷயங்களை அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகிறான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இறை நம்பிக்கையுடன் அல்லாஹுவை முழுமையாக நம்பி அல்லாஹ் எனக்கு இதில் நன்மையை தருவான் என்று எண்ணி ஆதரவு வைத்து அல்லாஹ் தரக்கூடிய நன்மையில் முழுமையாக ஈமான் கொண்டு ரமலானில் ஒருவர் நோன்பு வைத்தால் அவர் முன் செய்த சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அறிவித்தார். நூல் புகாரி, முஸ்லிம். அல்ஹம்துலில்லாஹ், நாம் அல்லாஹுவை நம்புகிறோம். அல்லாஹ் கூறிய ரமலானின் சிறப்புகள் அனைத்தையும் நம்புகிறோம். ரமலானில் எண்ணற்ற நன்மைகளை அல்லாஹ் ஒரு அடியானுக்கு தருவதாக கூறுகிறான். மேலும் ரமலான் மன்னிப்பிற்குரிய ஒரு மாதமாக இருக்கிறது. இவை அனைத்தையும் ஆதரவு வைத்தவர்களாக, நம்பியவர்களாக அதைக் கொண்டு நிறைய அல்லாஹ் கூறுகிறான். நாம் செய்த சிறு பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். அதேபோல் ஒவ்வொரு வருடமும் நாம் ரமலானில் நோன்பு நோற்கும் பொழுது அதற்கு முன் வருடம் நாம் செய்த சிறு பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றன.
இதுவரை ரமலான் மாதத்தில் நமக்கு இதுபோன்ற எந்த நம்பிக்கையும் இல்லாமல், அல்லாஹ்விடம் இந்த மாதத்தில் உள்ள நன்மைகளை ஆதரவு வைக்காமல், அல்லாஹ் நம்மை மன்னிப்பான் என்று எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், அல்லாஹ்வை நம்பி நோன்பு வைக்க வேண்டும் என்பது தெரியாமல், வெறும் ஒரு மார்க்க சடங்காக இதுவரை நாம் நோன்பு வைத்திருந்தால், இந்த நிமிடம் நாம் நம்முடைய எண்ணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். இனிவரும் ரமலான் மாதங்களில் அந்த மாதத்தில் உள்ள அனைத்து சிறப்புகளையும் ஆதரவு வைத்தவர்களாகவும், நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிப்பான் என்ற எதிர்பார்ப்புடனும் நாம் நோன்பு நோற்றால், நாம் எவ்வளவு வருடம் வாழ்ந்திருந்தாலும் நிச்சயமாக இதுவரை சென்ற வருடங்களின் பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். நிச்சயமாக அல்லாஹ்வுடைய வாக்கு உண்மையானது. நாம் அல்லாஹ்விடம் எதிர்பார்த்து கேட்டால் அல்லாஹ் நிச்சயமாக நமக்குத் தருவான். மற்றொரு ஹதீஸ் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் பாதையில் செல்லும் ஒருவர் ஒரு நாள் நோன்பு வைத்தால் அந்த ஒரு நாள் நோன்பிற்கு பகரமாக அல்லாஹ் அவரின் முகத்தை நரகத்தை விட்டு 70 ஆண்டுகள் தூரமாக்குகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி, முஸ்லிம். அல்லாஹ் அவனுடைய அடியார்கள் மீது மிக கருணை உடையவனாக இருக்கிறான். அதனால்தான் அல்லாஹ் நமக்கு இப்பேற்பட்ட நன்மையை தருகிறான். அல்லாஹ்வுடைய அடியார்கள் அனைவரையும் ஜன்னத்தில் நுழையச் செய்ய வேண்டும் என்பதைத்தான் நம் அனைவரையும் படைத்தவனான அல்லாஹ் மிகவும் விரும்புகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தில் ஒரு பெண்ணுடைய குழந்தை தவறிவிட்டது. அந்த பெண் அவளுடைய குழந்தையை தேடி அங்கும் இங்கும் அலைகிறாள். பிறகு அந்த குழந்தை கிடைத்தவுடன் அதை வாரி அணைத்து முத்தமிட்டு பசி தீர்க்க மார்பில் வைத்து பால் கொடுக்கிறாள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள், இந்த பெண்மணி தன்னுடைய குழந்தையை நரக நெருப்பில் வீசுவதற்கு விரும்புவாளா? அதற்கு சஹாபாக்கள் கூறினார்கள், யா ரசூலுல்லாஹ், அது எப்படி? குழந்தை காணவில்லை என்பதற்கே துடித்துப் போன பெண்மணி எப்படி அந்த குழந்தையை நரக நெருப்பில் தூக்கி வீசுவாள் என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதே போன்றுதான் உங்கள் அனைவரையும் படைத்த ரபுல் ஆலமீன் மனிதர்களை நரகத்தில் வீசுவதற்கு அல்லாஹ் விரும்ப மாட்டான். அல்லாஹ்வின் மேல் ஈமான் கொண்ட அவனுடைய அடியார்களை நரகத்தில் வீசுவதற்கு அல்லாஹ் நிச்சயமாக விரும்பவே மாட்டான். அதனால்தான் அல்லாஹ் இது போன்ற நல்ல செய்திகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் நமக்கு கற்றுத் தருகிறான். நம்முடைய ஒரு நோன்புக்கு நம்முடைய முகத்தை 70 ஆண்டுகள் நரகத்தை விட்டு அல்லாஹ் தூரமாக்குகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
இனி வரும் ரமலான் மாதங்களில் அனைத்து 30 நோன்பையும் வைப்பதற்கு அல்லாஹ்விடம் ஆதரவு வைத்தவர்களாக இருக்க வேண்டும். நரகத்தின் பக்கம் செல்லக்கூடிய எந்த ஒரு செயல்பாடுகளும் நம்மிடம் இல்லாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அறியாமல் செய்த தவறுகளுக்காக நாம் வைத்த நோன்புகளைக் கொண்டு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதிக அதிகமாக நாம் அல்லாஹ்விடம் நரகத்தை விட்டும் பாதுகாவல் தேட வேண்டும். ஏனென்றால் இம்மாதத்தில் நரகத்துடைய வாசல்கள் மூடப்படுகின்றன. மேலும் சொர்க்கத்தின் வாயில்கள் திறக்கக்கூடிய மாதமாகவும் இருக்கின்றன. மற்றொரு ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ரமலான் மாதம் வந்துவிட்டால் சுவர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டுவிடும், நரகத்தின் வாசல்கள் மூடப்பட்டுவிடும், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அறிவித்தார். புகாரி, முஸ்லிம். நரகத்தின் வாசல்கள் நமக்கு முழுவதுமாக மூட வேண்டும் என்றும் சொர்க்கத்தை எங்களுக்கானதாக ஆக்கிவை யா அல்லாஹ் என்று நாம் அல்லாஹ்விடம் இந்த ரமலான் மாதத்தில் அதிக அதிகமாக துஆ செய்தவர்களாக இருக்க வேண்டும். நரகத்திலிருந்து அதிகமாக பாதுகாவல் தேடுவதும் சொர்க்கத்தை ஆதரவு வைப்பதும் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான விஷயமாக இருக்கிறது. அதனால் அதை நாம் அல்லாஹ்விடம் அதிகமாக கேட்கக்கூடிய மக்களாக மாற வேண்டும்.